வணக்கம். காங்கிரசுக்கு பெரிய ஆஃபர் கொடுத்த முதலமைச்சர் Stalin.
இறுதியான
இறுதியான தொகுதி பங்கீடு. அப்படி திமுக கூட்டணியில் congress கட்சிக்கு இந்த முறை எத்தனை தொகுதிகளை விட்டுக் கொடுக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முன்வந்துள்ளார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அந்த வகையில்
வகையில் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்த கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் வரிசையாக நிறைவு செய்து வருகின்றன.
இந்த நிலையில்
நிலையில் சமீபகாலமாக தமிழக congress கட்சியினர் மத்தியில் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்தது. மேலும் ஒரு சில தலைவர்கள் புதிய கூட்டணி குறித்து பேசி வந்த நிலையில் நேற்றைய தினம் கனிமொழி, rahul gandhi ஆகியோரது சந்திப்பு பல்வேறு யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.
அதாவது
தொடர்ந்து திமுக congress கட்சிக்கிடையே சலசலப்பு நிலவி வந்த நிலையில் தினம் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி அவர்கள் டெல்லியில் உள்ள சோனியா காந்தி அவர்களது இல்லத்தில் congress கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhi அவர்களை சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
நேற்றைய தினம் முக்கியமாக
நேற்றைய இந்த சந்திப்பின் போது congress மற்றும் திமுக இடையிலான தொகுதி பங்கீடு கிட்டத்தட்ட நிறைவு பெற்றுவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன் மூலம்
நீண்ட நாட்களாக நிலவி வந்த தொகுதி பங்கீட்டு இழுபறிக்கு இந்த சந்திப்பின் மூலம் திமுக மற்றும் congress கட்சிகள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளன.
இதற்கிடையே
இந்த முறை திமுக கூட்டணியில் congress கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கிறது என்பது குறித்த முக்கியமான தகவல் கசிந்துள்ளது.
அதன்படி
congress கட்சிக்கு கடந்த தேர்தலை விட அதிக இடங்களை ஒதுக்க திமுக முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
கடந்த முறை திமுக கூட்டணியில் congress கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை கேட்டு வந்தது.
குறிப்பாக
விஜய் தரப்பிலிருந்து congress தலைமைக்கு ஒரு பிரம்மாண்டமான தூது அனுப்பப்பட்டுள்ளது. அதில் எங்களுடன் கூட்டணி அமைத்தால் காங்கிரசுக்கு நூறு தொகுதிகள் ஒதுக்கப்படும் மற்றும் ஆட்சியில் பங்களிப்பதோடு துணை முதலமைச்சர் பதவியும் வழங்கப்படும் என்று விஜயின் தவெக சார்பாக உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த
அதிரடி ஆஃபர் தான் rahul gandhi யை ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க விடாமல் யோசிக்க வைத்ததாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
தான் காங்கிரஸை தக்கவைக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் புது வியூகம் ஒன்றை வகுத்திருக்கிறார்.
அதன்படிதான்
டெல்லியில் உள்ள congress மேலிடத்திற்கு திமுக தரப்பிலிருந்து மிக தெளிவான செய்தி ஒன்று அனுப்பப்பட்டது. அதில் காங்கிரசுக்கு இந்த முறை முப்பது முதல் முப்பத்தி ஆறு தொகுதிகள் வரை ஒதுக்கப்படும் என்றும், போனால் முப்பத்தி எட்டு தொகுதிகள் வரை தர தயார் என்றும், ஆனால் அமைச்சரவையில் பங்கு என்ற பேச்சிற்கே இடமில்லை என்றும் திமுக உறுதிபட தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
அதிகபட்சம் அதே சமயம்
சமயம் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக சில மாற்று அதிகார பகிர்வு திட்டங்களையும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் congress தலைமைக்கு சொன்னதாக கூறப்படுகிறது.
அதாவது
தமிழக சட்டமன்றத்தின் கௌரவமிக்க துணை சபாநாயகர் பதவி congress சட்டமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படும் என்றும், ஐந்து அரசு வாரிய தலைவர்கள் பதவியும் காங்கிரசிற்கு ஒதுக்கப்படும் என்றும், பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு நலவாரிய தலைவர்கள் பதவிகளில் காங்கிரசுக்கு குறிப்பிட்ட சதவீத இடங்கள் ஒதுக்கப்படும் என்றும், அத்துடன் வரும் உள்ளாட்சித் தேர்தலில் congress கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் வகையில் அதிக தொகுதிகள் வழங்கவும் திமுக தயாராக இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது.
செல்வாக்குமிக்க மேலும் அத்துடன் இந்த
இந்த மிகப்பெரிய ஆஃபர்களோடு தான் நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் rahul gandhi யை சந்தித்திருப்பதாக தெரிகிறது.
அதன்படி
அதன்படி rahul gandhi அவர்களை சந்தித்த கனிமொழி அவர்கள் இந்த முறை திமுக கூட்டணியில் congress கட்சிக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று உறுதியளித்திருப்பதாக தெரிகிறது.
முப்பத்தி
மேலும் தொகுதி பங்கீட்டை சுமூகமாக முடிக்க கூடுதலாக இரண்டு ராஜ்யசபா இடங்களை congress கட்சிக்கு வழங்கவும் திமுக முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதனை
rahul gandhi அவர்களும் கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்டு விட்டதாக சொல்லப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த முறை.
யாரும் எதிர்பார்க்காத வகையில் காங்கிரசுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொடுத்துள்ள இந்த மிகப்பெரிய ஆஃபர் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.